யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எனக்கு அருமையான தேவஜனமே, கர்த்தரால் சொல்லப்படுகிற வார்த்தை, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆம் பிரியமானவர்களே, நாம் கூப்பிடுகிற நேரம் இருக்கிறது. தேவனை நோக்கி கூப்பிடும்போது தேவனை கண்டடையத்தக்க சமயத்தில் நாம் அவரை தேட வேண்டும். அதிகாலையில் தேடுங்கள், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறதை பார்க்க முடியும். அது மட்டுமல்ல, சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவருடைய முகம் வெட்கப்படலைன்னு சொல்லி வேதம் சொல்லுது. ஆம் பிரியமானவர்களே, இன்னைக்கு நாம் சிந்தித்து பார்ப்போம். எந்த ஆமென் சோத்திரம். இன்னைக்கு அநேகர் செல்போனில் படித்து கொண்டு போயிருக்கலாம். ஆனால் அவரை நோக்கி பார்த்து அவருக்காக காத்திருக்கிற பிள்ளைகளாய் நம்ம அர்ப்பணிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.